நம்முடைய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு காலத்திலும் அதிகரித்துக் கொண்டே வருகிற ஒரு சூழ்நிலையில் நாம் இந்த முகாமை இன்று திட்டமிட்டிருக்கிறோம். நமக்கு உள்ளிருந்தும் நமக்கு வெளியிலிருந்தும் கருத்தியல் ரீதியான விவாதங்கள் நம்மை நோக்கி மிக தீவிரமாக ஒரு காலமாக இருக்கிறது. கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய இத்தனை ஆண்டு வரலாற்று இது ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஒரு எண்பதுகள் தொடங்கி நமக்கு வெளியே இருக்கக்கூடிய நட்பு சக்திகளோடு நாம் ஒரு தீவிரமான உரையாடலை முன்னெடுத்து வந்தோம். குறிப்பாக சோவியத்தினுடைய வீழ்ச்சி, யதார்த்தவாதம் என்கிற இலக்கிய கோட்பாட்டின் மீது விழுந்த அடி, இது எல்லாமாக சேர்ந்து கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய சிந்தனை தளத்திற்குள் மிகப்பெரிய உரையாடலை நடத்தி வந்தது. இந்த உரையாடலின் வழியாக நாம் பல்வேறு விஷயங்களை நம்முடைய அரங்கிற்குள் நாம் கொண்டு வந்தோம். மிக குறிப்பாக பின்னவீனத்துவம் என்கிற அந்த கருத்தியல் சார்ந்து, பின்னை காலனியம் என்கிற அந்த போக்கு சார்ந்து, அல்லது அடையாள அரசியல் சார்ந்து நாம் விவாதிக்காத காலங்களே இந்த இடைப்பட்ட ஆண்டுகளில் இல்லை என்று சொல்லலாம். அப்படியான ஒரு சூழ்நிலையில் கழிந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நம்முடைய சொந்த தோழமைகளோடையே நாம் இந்த உரையாடலை நடத்த வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ் சூழலில், இந்திய சூழலில் மார்க்சியத்தினுடைய திசைப்போக்கு எவ்வழிப்பட்டது? இந்த திசைப்போக்கில் நாம் இந்திய சூழலிலிருந்து பெற வேண்டியது ஏதாவது இருக்கிறதா இல்லையா என்பது குறித்த விவாதங்கள் முன் எப்போதையும் விட இன்றைக்கு நாம் தீவிரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. இதை என்னை பொறுத்தவரை நான் ஒரு நட்பு சார்ந்த ஒரு உரையாடலாகவே நான் பார்க்கிறேன். இது வந்து இன்னும் சில காலம் இந்த போக்கு, இந்த உரையாடல் மிக தீவிரப்படும் என்றே தோன்றுகிறது. அந்த வகையில் இந்த முகாம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறுகிறது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாற்பத்தி மூன்றாவது முகாமினுடைய தொடக்கமான இந்த நிகழ்வில் நிகழ்வை தொடங்கி வைத்து பேச நம்முடைய அருமைக்குரிய வழக்குரைஞர் திரு கே சுப்பிரமணியன் அவர்களை மன்னிக்கவும், அதற்கு முன்னால் தலைமை உரை தலைமை உரை ஆற்றுவதற்கு அருமைக்குரிய தோழர் பாப்பா ரமணி அவர்கள். என்னுடைய ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகால கலை இலக்கிய பெருமன்ற மாநிலம் சார்ந்த செயல்பாட்டில் இவ்வளவு பொறுமையான, இவ்வளவு நிதானமான, எதற்கும் பதட்டப்படாத, கோவப்படாத ஒரு தோழரை பார்த்தல் மிக அபூர்வம். அந்த பக்குவமும் அந்த அனுபவமும் அவரை அவர் பற்றிய மதிப்பீடை நம்முடைய மனசுக்குள் மிக உயர்வாக தினந்தோறும் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாநில பொருளாளர் அருமைக்குரிய தோழர் பாப்பா ரமணி அவர்கள் இப்போது தலைமை உரை.